VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த தீயணைப்பு துறை சம்பந்தமான தகவல் பார்ப்போம். அது ஒரு முக்கியமான துறை, பட்டு பெரிதாக யாரும் கண்டுக்கிடாமல் இருக்கக்கூடிய ஒரு துறை. தமிழ்நாடு முழுவதும் 367 தீயணைப்பு நிலையங்கள் இருக்குது. சுமார் 7000 பணியாளர்கள் அதில் வேலை பார்க்குறாங்க. இப்போ வந்து அந்த 2023 நோட்டிஃபிகேஷன் அதன்படி தீயணைப்பாளர் தீயணைப்போர் அப்படின்ற அந்த பதவிக்கு ஒரு 636 பேர், ஆனால் 674 நம்ம தேர்வு செய்யப்பட்டவர்களாக 636 பேர் இப்போ அட் ப்ரெசன்ட் ட்ரைனிங்கில் இருக்காங்க. 3 மாத ட்ரைனிங்கு. அவர்களுக்கு வந்து 30/6/2025 ட்ரைனிங் முடியுது. இப்போ அவங்க ட்ரைனிங் முடிஞ்சு இங்கே புதுசாக வந்து டியூட்டிக்கு ரிப்போர்ட் பண்ண வர்றதுனால தமிழ்நாடு ஸ்டேட் ஃபுல்லாக இருக்கக்கூடியதில் ஒரு வில்லிங் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் கேட்டிருக்காங்க. இப்போதைக்கு வந்து தீயணைப்பு துறைக்கு திருமதி சீமா அகர்வால் மேடம் அவங்க வந்து இப்போ டிஜிபியாக இருக்காங்க. அதனால் ரொம்பவே ஹானஸ்டாக ரொம்பவே நேர்மையான இந்த பணியிட மாறுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர்களது பணியாளர்கள் தீயணைப்பாளர் மத்தியில் ரொம்பவே நம்பிக்கையோடு இருக்காங்க. நம்ம கூட அந்த முன்னாடி ஒரு பதிவு கூட போட்டிருந்தோம். அவர்களுடைய இது தீயணைப்பு துறையில் தீப்பிடிக்கும் ஊழல், பரிதாபத்துக்குரிய பணியாளர்கள், லஞ்சத்தின் மையப்புள்ளி டிடி கந்தராஜ் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அது கடந்த பிப்ரவரி மாதமே நம்ம போட்டோம்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அவருடைய கந்தராஜனுடைய நடவடிக்கை முற்றிலுமாக அப்படியே வந்து கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஏன்னா அவர் வந்து அதிலே நம்ம சொல்லியிருந்தோம், ஆனால் நீ ரிட்டையர்டாக போகக்கூடிய ஸ்டேஜுங்க, ஏதாச்சும் விஜிலன்ஸில் மாட்டிக்கிடாதீங்க அப்படின்ற ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு கடுமையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எதை சொல்லியிருந்தாங்க அதில். ஆனால் முழுமையாக அவர் எல்லாமே வந்து ஓரளவுக்கு சரியாக இருக்குது. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர், போக்குவரத்து, ப்ரமோஷன் எல்லாத்துலேயுமே காசு வாங்கிக்கிட்டு இருந்தார். அப்படி வந்த தகவலின் அடிப்படையில் அதை போட்டேன். இப்போ கூட வந்து இதுக்கு இந்த டிரான்ஸ்ஃபரில் ஏடி தான் சம்மந்தப்படுறாராம், ஏடி அட்மின். ஆனால் அதனால் ஹானஸ்டாக இருக்கும், அது மேடத்தினுடைய நேரடி பார்வையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இப்போ வில்லிங்னஸ் பெட்டிஷன் கடந்த 2/5/2025 மேடம் வந்து ஒரு குறிப்பானை அனுப்பி அதன் பேரில் இன்னைக்கு நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது 30/5/2025. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த சூப்பரண்டு அதை எல்லாத்தையும் அந்த வில்லிங்னஸ் பெட்டிஷனை கலெக்ட் பண்ணி அங்கே கொண்டு போயிருக்காங்க. ஏறத்தாழ வித்தின் ஏ வீக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் வந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம்ப்பா. அந்த வில்லிங்னஸ் பெட்டிஷன் கொடுத்துருக்கக்கூடியவர்கள் முழுமையான நம்பிக்கையோடு இருக்கலாம். மேடம் வந்து 100% எந்த அரசியல் மற்ற இந்த பணபலம் இதற்கு இடம் கொடுக்காத அளவுக்கு நேர்மையான பணியிட மாறுதலாக இருக்கும். சீனியாரிட்டி அடிப்படையில் இருக்கும். ஏன்னா இந்த இப்போ ஃப்ரெஷ்ஷாக வர்றாங்கல்ல, இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களே 70% வரைக்கும் இந்த தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்களாம். அப்படிதான் எனக்கு அவர்கள் தரப்புலையும் ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, மேடத்துக்கும் அனுப்பியிருக்காங்க, எனக்கு அதனுடைய காப்பி அனுப்பியிருந்தாங்க. அதன் பேரில் பார்த்தோம்னா அந்த ஜூனியர் ஃபயர்மேன் இளநிலை பணியாளர்கள் தங்களுடைய அரசியல் செல்வாக்கு பணபலத்தை பயன்படுத்தி தென் மாவட்டங்களில் உள்ள தீயணைப்பு நிலையங்களுக்கு பணியிட மாறுதல் செல்வதால் முதுநிலை பணியாளர்கள் சீனியர் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். எனவே இதற்கு இயக்குனர் திருமதி சீமா அகர்வால் அம்மா அவர்கள் தற்போது கேட்கப்பட்டுள்ள பணியிட மாறுதல் மற்றும் இனிவரும் காலங்களில் கேட்கப்படும் மாறுதல்கள் முதுநிலை சீனியாரிட்டி அடிப்படையிலேயே கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லி அங்கே பெட்டிஷன் அனுப்பியிருக்காங்க. நம்ம அலுவலகத்துக்கு அந்த காப்பி அனுப்பியிருக்காங்க. அதன் பேரில் தான் இந்த பதிவு. அந்த அடிப்படையில் சொல்கிறேன், இந்த பணியிடல் மாறுதல் மிக நேர்மையானதாக இருக்கும், எந்த விதமான சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவுக்கு இருக்கும். தவிர இப்போ மேடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் அந்த மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப் இருக்கீங்க இல்லை, அதுக்கு அடுத்த கட்ட லெவலில் இருக்கீங்க இல்லை, அது நான் அப்படி வாங்கி தர்றேன் இப்படி வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிலாம் பணம் வாங்கிடாதீங்க. ஏன்னா இப்போலாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்கப்பா. அவங்க வந்து ஃபயர்மேன் தானே, நம்ம சொல்கிறத கேட்டுட்டு போயிடுவேன் அப்படிலாம் சொல்லிலாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இப்போ வந்து கேட்டிங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க, மாட்டி விட்டுருவாங்க. இந்த கந்தராஜுக்கு நம்ம இன்சைட் பண்ணுற மாதிரி தான். ஆனால் அந்த ரிட்டையர்டு ஸ்டேஜ்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வந்து அது முன்னாடி கூட எப்படி இருந்துட்டு போயிடலாம். பட் அந்த லாஸ்ட்டு 2 வருஷம் 3 வருஷம்லாம் அப்படியே ஒரு தவம் மாதிரி இருந்துட்டு எப்படி ரிட்டையர்ட் ஆகிறோமோ அந்த ரிட்டையர்மெண்ட்டு, அந்த ஃபுல் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டு, அப்படியே பென்ஷனு, அப்படியே குடும்ப நலன், உடல் நலம், இதை பார்த்துட்டு நம்ம வாட்டுக்கு நிம்மதியாக இருக்கணும். அதுதான் சரியான அறிவுரையாக நான் அனைத்து அரசு அலுவலர்களுக்குமே சொல்லக்கூடியது, குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா கடைசி வரைக்கும் அந்த வாங்கி பழக்கப்பட்டவங்களுக்கு கையை அரிக்கும். ஏன்னா அதை நீங்கள் அதுதான் தவ மாதிரி இருக்கிறது. அதனால் அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அந்த பெட்டிஷன் கொடுத்துருக்கிறவங்க எல்லாருமே வந்து அது எந்தெந்த இது கேட்டிருக்கீங்களோ அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய வேகன்சியை பொறுத்து தானே போட முடியும். ஆனால் அதனால் அந்த அடிப்படையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆனால் இது இல்லாமல் கிடைக்கும், எந்த விதமான மால் பிராக்டிசஸ் இருக்காது அப்படின்ற உறுதியை வேணா கொடுக்கலாம். பார்ப்போம் எப்படி இந்த ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் வந்து போட்டுருவாங்கப்பா. அப்புறம் அவங்க அந்த நியூ ரெக்ரூட்டு அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணதுக்கு பிறகுதான் உங்களை ரிலீவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். நீங்கள் நேர்மையான முறையில் கரெக்டான டிரான்ஸ்ஃபர் பெறுவீங்க. இப்போ மட்டும் இல்லை, இப்போ இந்த மேடம் போட்டு கொடுக்கக்கூடிய பாதையில் தொடர்ந்து அதே இது நடக்கும். ஏறத்தாழ இந்த முன்னாடி இருந்தது, ஆனால் முக்கியமாக அந்த ஊழல் பெருச்சாளிகள்னே போட்டோம் நம்ம அவரை, அதெல்லாம் ஓரளவுக்கு முற்றிலும் களையப்பட்டிருக்கு, இல்லைன்னா அவர்களது நடவடிக்கை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால கொஞ்சம் மெல்ல மெல்ல சரிப்படுத்திடலாம். இனிமேல் வரக்கூடிய டிரான்ஸ்ஃபரும் இதே அடிப்படையில் நேர்மையான டிரான்ஸ்ஃபராக இருக்கும்னு எதிர்பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் அதுக்குள்ளே கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர் நல்ல முறையில் நேர்மையான முறையில் வருவதற்கு நம்ம கேட்டுக்கிறேன் சேனல் சார்பாக. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.